நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்றும் வெடித்தது திமுக அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம். கிளாம்பாக்க கண்ணீர் காட்சிகள். கிளாம்பாக்க பேருந்து நிலையத்தில் மக்கள் சிந்துகின்ற கண்ணீர் காட்சிகளை தான் சுருக்கமாக சொன்னேன். எந்த அளவுக்கு கண்ணீர் வெடிக்கின்றார்கள் என்பதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஐயா ஒருத்தர் பேசுகிறாரு, அவர் என்ன பேசுறாருன்னு கேட்டு வாங்க.
வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறோம். ஆனா பஸ் யாருக்கும் இல்ல. அது இங்க இருக்கிறது ஆம்பளைங்க மட்டும்தான். உள்ள போய் பாத்தீங்கன்னா குழந்தை முதற்கொண்டு வயசானவங்க முதற்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 பேர்கிட்ட உட்காந்துருக்காங்க. எல்லாம் 6 மணி 7 மணிக்கு வந்தவங்க தான். மணி இப்ப மணி 2:30 3 ஆக போகுது. 2:30 ஆயிடுச்சு மணி. இது வரைக்கும் பஸ் இல்ல. மக்கள் எப்படி போறது சொல்லுங்க? ஒண்ணு பெருங்களத்தூர்ல இருந்து எங்களுக்கு இருங்க, ஒண்ணு பெருங்களத்தூர்ல இருந்து முதல்ல மாதிரியே வண்டி விட்டாலும் நாங்க போயிடுவோம்.
ஐயா அதிகாரிகிட்ட கேட்டாலும் ஒரு இது இல்ல.
இல்ல கோயம்பேடுல இருந்து போங்கன்னு சொன்னாலும் போயிடுவோம். எல்லாரையும் கிளாம்பாக்கம் போன்னு சொன்னீங்க. நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம்ல, எங்களுக்கு பஸ் கொடுத்தீங்களா? எவ்வளவு அதாவது ஒரு வாரம் அட்ஜஸ்ட் பண்ணோம். சரி ஓகே இப்பதான் திறந்துருக்காங்க சரி ஆயிடணும். அடுத்த வாரமும் அட்ஜஸ்ட் பண்றோம், அதுக்கு அடுத்த வாரமும் அட்ஜஸ்ட் பண்றோம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டே போயிட்டு இருந்தா எப்பதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு?
எப்பா இருப்பா, நீயே பேசிட்டு எப்படி இரு? எல்லாத்தையும் இந்த பேட்டி கொடுக்குறவரே பேசிடுறாருங்க. நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்குது? மாரிதாசனுடைய நண்பர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்க்குறீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் அவர்கிட்ட சொல்லுங்க, கிளாம்பாக்கத்தில் வந்து மக்கள் அவதிப்படுகின்றார்கள். இப்போ நான் பேச பேச இந்த காட்சிகளை வைக்கிறேன், நீங்கள் பாருங்க. இந்த அளவுக்கு மக்கள் அவதிப்படுகின்ற போது மாரிதாஸ் எல்லாம் ஏன் அமைதியாக இருக்கிறார்? இந்த பிரச்சனையை எடுத்து பேசலாமே. அவசர கதியில் பேருந்து நிலையத்தை திறந்துட்டு இன்றைக்கு மக்கள் அல்லோல கொல்லோல படுறாங்களே, பெண்கள்லாம் எப்படி உறங்குறாங்கன்னு பார்த்தீங்களா இல்லைங்களா? நான் கூட இன்னைக்கு செம்மொழி பூங்காவில் போயிட்டு மலர் கண்காட்சியை பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் மக்கள் அவதி உருவதை பார்க்கின்ற போது உத்திரமேரூர்லேருந்து கிளாம்பாக்கம் கிளம்பி வந்து உண்மையாகத்தான் பிரச்சனையை சந்திக்கிறாங்களா மக்கள் அப்படின்னு நம்ம பரிசோதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, ஏதோ பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை, கிறிஸ்மஸ் பண்டிகை, மொஹரம் பண்டிகை, பக்ரீத் பண்டிகை, இந்த ரம்ஜான் பண்டிகை, இந்த மாதிரி பண்டிகையில் மக்களை மொத்த பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, அதனால் பேருந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் சாதாரண வீக்கெண்டு தான். என்ன ஒன்று, வெள்ளிக்கிழமை ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கும் வேலை இருக்கும். ஆனால் சனிக்கிழமை செகண்ட் சாட்டர்டே இருப்பதனால மத்திய அரசாங்க ஊழியர் மற்றும் மாநில அரசாங்க ஊழியருக்கும் லீவு. அதனால் இந்த சனி ஞாயிறு 2 நாள் லீவாக இருக்குது, எல்லாரும் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்காங்க. இந்த மாதிரி சாதாரண வீக்கெண்ட்லேயே வந்து பேருந்து கிடைக்காத போது மக்கள் கஷ்டப்படத்தானே செய்வாங்க.
ஏன் நீ மாரிதாஸ் கிட்ட சொல்ற? அண்ணாமலை என்ன பண்றாரு, எடப்பாடி என்ன பண்றாரு? அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை கைப்பற்ற வேண்டும் வேற ஒரு விஷயத்துக்காக என்ற ஒரே காரணத்தாக அதிமுக ஆட்சியில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்ட போறோம்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு அவங்க 70% பணிகளை முடிச்சிருந்தாங்க. அந்த பணிகளுக்கு அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டி அப்பா பெயரை வச்சு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்துட்டாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். எந்த விதமான உள்கட்டமைப்பு வசதியும் செய்யலைங்க. திமுக என்ன நினைச்சிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, பேருந்து நிலையம் முடிஞ்சு போச்சு, அதனால அப்படியே திறந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேருந்து நிலையத்தை மட்டும் திறந்து விட்டுட்டு மெட்ரோ ட்ரெயின் அதனுடன் இணைக்கணுமா இல்லையா? இல்லை மாநகர பேருந்துகளையாவது இதனுடன் இணைக்கணுமா இல்லையா? சாதாரண ரயிலையாவது இணைக்கணுமா இல்லையா? இல்லை சாதாரண ரயிலுக்கு போய் ஏறுவதற்கான வழித்தடங்களையாவது உருவாக்கணுமா இல்லையா? இல்லை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கும் அதே பெருங்களத்தூருக்கும் இணைப்பாக பேருந்துகளை வேண்டுமா இல்லையா? ஆனால் தென் மாவட்டங்களுக்கு இங்கே வந்தால் போதும் பஸ்ஸு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டீங்க. அதுலேயும் நம்ம ஐயா ஒருத்தர் முதல்ல பேசினார், அவர் தெளிவாக சொல்லியிருப்பார், எத்தனை வாரம் தான் காத்துன்னு இருக்கிறது, எத்தனை மாதம் தான் காத்துட்டு இருக்கிறது, ஏதோ இப்போ தான் ஆரம்ப காலகட்டத்தில் தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருப்பதுக்கு இன்னும் எத்தனை காலத்துக்கு எங்களை ஏமாற்றிக்கிட்டே இருப்பீங்க. அதுலேயும் இப்போ ஒருத்தர் பேச போகிறாரு, ஐயோ இந்த நாட்டை விட்டே போயிடலாமா அப்படின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு வேதனை அடைஞ்சிருக்காரு. இவர் குழந்தை குட்டியோடு வந்திருப்பார் போல இருக்குது. அதனால கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய பஸ்ஸு கிடைக்கலன்னு உடனே கண்ணீர் வடிக்கிறாரு. அந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க.
இப்போ சமீபத்தில் கூட என்ன சொல்றாங்கன்னா 300 பஸ் விட்டேன்றாங்க. அந்த 300 பஸ் சத்தியமா எங்க இருக்கு, எங்க ஓடுதுன்னே தெரியல. நான் படிப்பறிவு இல்லாத நாட்டில் கூட நல்லா இருக்கு. இங்க எல்லாம் படிச்சுட்டு திரியிறோம் நாங்கள். இப்போ பஸ்ஸு, ஒரு பஸ் வசதி இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் ஃபுல்லாக நிற்கக்கூடிய பஸ் 24 மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பஸ் நிலையத்தில் நீங்கள் வேணா இன்னைய பொறுத்தவரையிலும் 40,000 பேர் இங்கே வந்து அனுபவிச்சு அவன் அவன் ஊருக்கு போயிருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல. இந்த நிலைமை சீக்கிரம் சரியானா எங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இந்த மாதிரிலாம் நாங்கள்லாம் வேலை செய்யணும், ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும்னா இதை விட கொடுமை வந்து இந்த நாட்டை விட்டே நாங்கள் போயிடலாம். கமல் சொன்ன மாதிரி. நன்றி.
பார்த்தீங்களா? அதாவது கடுமையாக வேலை செஞ்சுட்டு வந்து சொந்த ஊருக்கு போகலான்னு பார்க்கும் பொழுது பஸ்ஸு கிடைக்காதது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆனால் முதல் நாள் தான் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, மதுராந்தகத்துக்கு பக்கத்தில் ஒரு விபத்து, அதனால் பேருந்துகள் பேருந்து நிலையத்துக்கு வருவதற்கு காலதாமதம் ஆகி போய்விட்டது. அதற்குள்ளாக ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முற்றுகை போராட்டம் ஈடுபட்டுட்டாங்க. அதனால் இன்னைக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது, கூடுதலாக 110 பேருந்துகள் இயக்கியிருக்கிறோம், பிரச்சனை கிடையாது என்று அமைச்சர் சொன்னார். ஆனால் நேற்று நைட்டும் செம போராட்டம் மக்கள். அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பேருந்தில் ஏறுவதற்கு எப்படி முண்டியடிக்கிறாங்க நீங்களே பார்த்தீங்களா இல்லையா? இப்படி இருந்தால் சரியா இருக்குமா? சட்டி பெருசாக வச்சுட்டு அதில் சோறு இல்லாமல் வெறும் அகப்பையை போட்டு கிண்டனா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் அண்ணாமலை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சி வந்த பிறகு 8000 பேருந்துகளை எடுத்துட்டாங்க, பழசாகி போச்சுன்னு சொல்லிட்டு, அதனால பேருந்து பற்றாக்குறை இருக்கிறது அப்படிங்கிறாரு. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மின்சார பேருந்து 500 வாங்க போறோம்னு சொன்னாங்க.
மாநகர பேருந்துக்கு வந்து பல பேருந்துகள் வாங்க போகிறோன்னு சொன்னாங்க. அதோட நெடுந்தொலைவு போது அந்த பேருந்துகள் புதுசு புதுசாக வாங்க போகிறோன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே திமுக அரசாங்கமானது பெண்களுக்கு லிப்ஸ்டிக் போடுற மாதிரி பின்னாடியும் முன்னாடியும் லிப்ஸ்டிக் அடித்து சில பேருந்துகளை பெண்களுக்கு இலவசமாக விட்டுட்டு பல பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக போக முடியாத ஒரு நிலை தான் இருக்குது. ஒன்று. இரண்டாவது, நீண்ட தொலைவு போவதுக்கான பேருந்தே கிடையாது. அங்கங்கே வாஸ்துப்படி மஞ்சள் கலர் பேருந்தை விட்டுட்டு ஆட்சி நீடிக்கும் என்பதற்காக பல பேருந்துகளை வாங்காமல் ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் பேருந்து வாங்க போகிறோன்னு சொல்லிவிட்டு காலதாமதம் பண்ணி காசு இல்லாதனால மக்களை அலைக்கழிக்கிறாங்க. பேருந்து போதிய அளவுக்கு ஏற்பாடு பண்ணி தரணும். ஏன் சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மருந்தக வசதி இல்லை, ஹோட்டல் வசதி இல்லை, குழந்தைகள் தங்க வைக்கின்ற வசதி கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன கட்டணமோ அதை அப்படியே திறந்துட்டு தந்தை பேரை வச்சு அது பேருந்து நிலையமாக ஆயிடுமா? ஏன் மக்களை வாட்டி வதைக்கிறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு. அவங்கெல்லாம் கேட்டாங்கன்னா எதிர்கட்சிக்காரங்க குற்றச்சாட்டு தான் வைப்பாங்க. அவங்களுக்கு திமுக அரசாங்கத்தின் மீது குறை சொல்வதுக்கு எதுவும் கிடையில, அதனால பேருந்து நிலையத்தை வைத்து அரசியல் பண்றாங்க அப்படின்னு ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. ஆனால் மாரிதாஸ் அவர்கள் மட்டும் பேசினார்னா பொது மனுஷன், பல பிரச்சனைகளை துணிச்சலாக எதிர்த்து பேசுறவன், அதெல்லாம் மக்கள் கவனம் பெறுங்க, அதனால பிரச்சனைகள் குயிக்காக தீர்க்கப்படுங்க. அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், மாரிதாஸ் கிட்ட இதை கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் ஒரு பேருந்துக்காக இந்த மாதிரி அல்லல் படுவது சாமானிய மக்கள், அதுலேயும் சாதாரண நாட்களில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பேருந்தில் ஏற முடியாது. அதே மாதிரி காரு, அவங்களுக்கான இருசக்கர வாகனங்கள் எல்லாம் வச்சுட்டு ஊருக்கு போயிட முடியாது. நெடுந்தொலைவும் போகிறவன் இருசக்கர வாகனத்தில் போயிட முடியுமா? நம்ம தமிழக அரசாங்கம் கூட தொடர்ச்சியாக அரசு பேருந்தை 70% பயன்படுத்தின ஒரு பெண்ணுக்கு பாராட்டி பரிசு கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அரசு பேருந்தை சார்ந்து இல்லை தனியார் பேருந்தை சார்ந்து இங்கே பேருந்து நிலையத்துக்கு வந்தால் பேருந்தே இல்லை. அதனால் அரசு பேருந்துகள் இருந்தால் தானே அரசு பேருந்தை பயன்படுத்த முடியும். அது நெடுந்தொலைவாக இருந்தாலும் பரவாயில்ல, குறுந்தொலைவாக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே சில நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, எனக்கு பிரச்சனை கிடையாதுப்பா, நான் ஆந்திரா பக்கம் போகிறவன், மாதவரத்தில் எனக்கு பேருந்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அங்கேயும் பேருந்து நிலையத்துக்கு பேருந்து வரும், கோயம்பேடுக்கு பக்கத்தில் இருப்பதனால. ஆனால் குறைவான பேருந்துகள் தான் வரும். அங்கேயும் வெள்ளி சனி செம கூட்டம் அலைமோதுது. எப்பா எங்களுக்கு பிரச்சனையே தீரப்போகுதுப்பா. திருமிசையில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு, வேலூர், ஆரணி பக்கம் போகிற பேருந்துகளை மாற்றி விட போகிறாங்க. நாங்கள் சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசலில் போயிட்டு கோயம்பேட்டில் பேருந்து ஏற வேண்டிய கட்டாயமே கிடையாதுப்பா, எங்களுக்கு திருமிசையில் திறக்க போகிறாங்கப்பா அப்படின்னு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அண்ணாமலை சொல்கிறாரு, திருமிசை பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா இன்னும் 50% வேலை கூட ஆகலையாம், ஆர்டிஓவில் போட்டு கேட்டாங்களாம். அதனால் எந்த ஒரு கனவும் நீங்கள் காண வேண்டாம். ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமும் இன்னும் முழுமை அடையலை, பேருந்து நிலையம் திறந்துட்டாங்க. மாதவரம் பேருந்து நிலையம் திறந்துட்டாங்க, அதுவும் முழுமை அடையலை. அதேமாதிரி திருமிஷ பேருந்து நிலையமும் அவசரப்பட்டு திறந்துடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி 3 பேருந்து நிலையங்களும் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரணும்னா இந்த 3 பேருந்து நிலையங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினுடனும் சாலை வசதியுடனும் மாநகர போக்குவரத்துடனும் இல்லை அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் இலகுவாக அணுகுவதற்கான வழிவகை செஞ்சுட்டு அதற்கு பிறகு கோயம்பேடு பேருந்து நிலையத்தை படிப்படியாக மூடலாம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அடியாக மூடிவிட்டாங்க. இப்போ நம்ம ஆள் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு கோயம்பேடு பேருந்து நிலையம் போக சொன்னால் கூட போயிடுவோம், இல்லை பெருங்களத்தூர்லேருந்து ஏறுங்கன்னு சொன்னாலும் போயிடுவோம். என்னங்க இது, ஆண்டாண்டு காலமாக திருச்சிக்காக நாங்கள் அல்லானதே கிடையாது, பஸ்ஸு கிடைக்கலன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அதுக்கே அல்லாட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் திருச்சியை தாண்டி நாங்களாம் எங்கே போகிறது, திருச்செந்தூர்லாம் மதுரையெல்லாம் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொதித்து எழறாங்க. நேற்றும் போராட்டம், முந்த நேற்றும் போராட்டம். நம்ம எத்தனையோ ஆட்சிகளை பார்த்துருக்கோம், எந்த ஆட்சியிலும் சரி பேருந்து நிலையம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துனதில்லை. ஆனால் முதல் முறையாக திமுக ஆட்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு வெளியே இருக்கணும், போக்குவரத்து நெரிசலை குறைக்கணும் அப்படின்னு அதிமுக திட்டமிட்டதுன்னா உண்மைதான். ஆனால் அந்த திட்டமிடலை சரியாக ஒழுங்காக நடைமுறைக்கு கொண்டு வராதனால திமுக ஆட்சி மீது மக்கள் ஏக கோபத்துக்கு இருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிற வாசிகளை பொறுத்த வரைக்கும் வெளியூர் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? கோடை காலம் தொடங்கியாச்சு, ஒவ்வொருத்தரும் டூர் போக ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வண்டியை பயன்படுத்துவாங்க, வந்தே பாரத் ரயிலை பயன்படுத்துவாங்க. நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க. நேற்று அண்ணாமலை கூட சொல்லியிருக்கின்றார், உத்திரமேரூர் கல்வெட்டை வந்து பாருங்க, பிரதமர் மோடி அவர்கள் பேசின பிறகு நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. நேற்று அண்ணாமலை கூடயே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்க ஊழியர் வந்து இந்த உத்திரமேரூர் இருக்கக்கூடிய கல்வெட்டெல்லாம் புகைப்படம் எடுத்துகிட்டு போயிருக்காராம். ஏன்னா வட மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க மோடி அவர்கள் சொல்லிட்டாரு, அங்கே என்னதான் இருக்குதுன்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களா, அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்த போகிறாங்களாம். உத்திரமேரூரை பொறுத்த வரைக்கும் 3 ஆறுகள் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். அங்கெல்லாம் நிலம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்படாதீங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரியல் எஸ்டேட்டுக்காரங்க வந்து நிலத்தினுடைய ரேட்டை எக்கச்சக்கமாக உயர்த்திட்டாங்க. ஆனால் நிலம்லாம் வாங்க முடியாது ஒரு காலத்துலையும். ஆனால் ஊரை வந்து சுற்றி பாருங்க, இந்த மாதிரி குறுகிய தொலைவு இருக்கிற இடத்துக்கெல்லாம் வந்து தொடர் வண்டியை பயன்படுத்துவாங்களா, இல்லை வந்தே பாரத் தொடர் வண்டியை பயன்படுத்துவாங்களா? முடியாது இல்லையா? அதனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் கண்ணீர் வடிக்கின்ற காட்சிகளை நீங்கள் பார்த்த பிறகும் அரசாங்கம் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுங்களேன், இந்த 32 மாத ஆட்சி காலத்தில் மக்களுக்காக பல நலத்திட்டங்கள் செய்திருந்தாலும் அதெல்லாம் மறந்து போயிட்டு மக்கள் கடும் கோபத்தில் உங்களுக்கு எதிராக கொதித்து எழுவாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நீண்ட பதிவு தான் இருந்தாலும் அரசாங்கம் தவறுகளை திருத்தும் என்ற நம்பிக்கையில் நாம் இதை சொல்கிறோங்க. போக்குவரத்து துறை அமைச்சர் தான் நேற்று பேசியிருக்காரு. எப்போதும் வாகனங்கள் கிடைக்கல, பேருந்து நிலையங்கள் சரி கிடையாது, இணைப்பு சாலை கிடையாது, இணைப்பு பேருந்து கிடையாது, எங்கே போய் ஏறணும் என்ற வழிகாட்டுதல் கிடையாது, இந்த மாதிரியான சிக்கல் பயணிகளுக்கு இருக்கிற போது அதற்கெல்லாம் விளக்கம் அளிக்கக்கூடியவராக சேகர் பாபு இருக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் நேற்றே சொல்லியிருப்பாரு, அடா சாமிங்களா, சேகர் பாபு இந்த அறநிலையத்துறை அமைச்சரா, இல்லை போக்குவரத்து துறை அமைச்சரா, இல்லை முதலமைச்சராயா? சேகர் பாபுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து துறைகளும் அத்துப்படியாக இருந்தா அவரே முதலமைச்சராக இருந்திருக்கலாமே.
அறநிலையத்துறையை பற்றி பேசாத சேகர்பாபு எதுக்கு ஏன் அடுத்தவன் துறையை பற்றி பேசிட்டு இருக்காரு? அடுத்தவன் துறையில சேகர்பாபு அவர்கள் தலையிடுவதன் காரணமாகத்தான் அந்த அமைச்சர் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டாரு. அதனால சேகர்பாபு அவர்கள் அவர் துறையை மட்டும் பார்த்தா போதும், அவங்கவங்க அமைச்சர்கள் அந்தந்த துறையை பார்ப்பாங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் இந்த மாற்றங்கள்லாம் வருதா இல்லையான்னு சொல்லிவிட்டு மாரிதாஸ் அவர்கள் நைட்டே வந்து இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டும் விதமாக ஒரு வீடியோ வெளியிடுறாரான்னு பார்ப்போம். இந்த கருத்தை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. நன்றி நண்பர்களே.